வணக்கம். இன்றைய mukkiya seithigal. அட்சய திருதியை முன்னிட்டு நகைகளின் விற்பனை கடந்த ஆண்டை விட 20% விற்பனை அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உழைப்பாளர் தினத்தையொட்டி சென்னையில் மே தின பூங்காவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மரியாதை செலுத்தினார். தேமுதிகவின் தலைமை செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தில் வி. விஜய பிரபாகர் அவர்கள் இளைஞரணி செயலாளராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தமிழக வெற்றிக் கழக கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் இன்று மதுரை வருகை தர உள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 1640 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 70,200 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 2 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 109 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. காலனி என்ற சொல் நீக்கப்படுவது போல் ஜாதி பெயரில் இருக்கும் தெருக்களின் பெயரையும் நீக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு அரசியல் கட்சி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். ஜாதிவாரி கணக்கெடுப்பை அறிவித்தது இந்தியா கூட்டணிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். குழந்தைகளுக்கு தமிழ் பெயர் வைக்க உதவுவதற்காக இணையதளம் உருவாக்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். வருகின்ற மே 4ஆம் தேதி நீட் தேர்வு நடைபெற உள்ள நிலையில் இதற்கான நுழைவுச் சீட்டு வெளியிடப்பட்டுள்ளது. மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்வு மே 12ஆம் தேதி நடைபெற உள்ளது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவிலில் அறங்காவலர் குழு தலைவராக ஜீவானந்தம் நியமனம் செய்யப்பட்டதை ரத்து செய்து உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இன்று மே 1ஆம் தேதி உழைப்பாளர் தின விடுமுறையொட்டி ஞாயிற்றுக்கிழமை அட்டவணையின்படி மின்சார ரயில்கள் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே சென்னை கோட்டம் அறிவித்துள்ளது. அடுத்த ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதி கடலூரில் தேமுதிக மாநாடு நடைபெறும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அறிவித்துள்ளார். சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் இயங்கும் 7 வழித்தட பேருந்துகளின் எண்கள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளன. சென்னை ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு விரைவில் 120 மருத்துவர்கள் பணியமர்த்தப்பட உள்ளனர் என்று மேயர் பிரியா அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் வழிகாட்டுதல்களை பின்பற்றாத கட்டடங்களுக்கு 10,000 முதல் 5 லட்சம் வரை அபராதம் வசூலிக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு 2134 புதிய பேருந்துகள் வாங்க டெண்டர் வெளியிடப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் தற்போது வரை 13,800 மாணவர்கள் சேர்ந்துள்ளனர். ஆட்சேபனையற்ற இடங்களில் குடியிருக்கும் 86,000 பேருக்கு பட்டா வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது.
50 நடமாடும் தடய அறிவியல் வாகனங்கள், அதற்கான பராமரிப்பு செலவுகள் ஆகியவற்றிற்கென 38 கோடி ரூபாய் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழகத்தின் ஆட்சிக்குழுவில் நிதித்துறை செயலாளரை உறுப்பினராக நியமிக்கும் சட்ட மசோதா கொண்டுவரப்பட்டது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் அறிவிப்பின்படி மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு விலையின்றி வீடு வழங்குவதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. சென்னை உட்பட தமிழகம் முழுவதும் 16 புதிய காவல் நிலையங்கள், 280 இன்ஸ்பெக்டர்கள் பணியிடம் உருவாக்கி காவல் நிலையங்கள் தரம் உயர்த்தப்படும் என்று பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். அரசு பணியாளர்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் அகவிலைப்படி 2 விழுக்காடு உயர்த்தி வழங்கப்படும் என்று முதல்வர் அறிவிப்பின்படி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் துணைவேந்தர் நியமனம் தொடர்பான மசோதா தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. கடன்களை வலுக்கட்டாயமாக வசூலித்தால் 5 ஆண்டு சிறை, 5 லட்சம் அபராதம் விதிக்கும் மசோதாவை சட்டப்பேரவையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தாக்கல் செய்தார். 14 வயதில் கிரிக்கெட்டில் சாதனை படைத்த சூரியவன்ஷி அவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் பரிசு அறிவித்தார் பீகார் முதல்வர். தருமபுரி அருகே 20 கொண்டை ஊசி வளைவுகளை கொண்ட மலையூர் கிராமத்திற்கு விரைவில் மினி பேருந்து இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நிலம், வீடு உள்ளிட்ட அசையா சொத்துக்களை பதிவு செய்யும் போது அசல் ஆவணங்களை கட்டாயம் சமர்ப்பிக்க வேண்டும் என்ற சட்ட முன்வடிவு தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. திருவாரூரில் வரலாற்று சிறப்புமிக்க தியாகராஜ சுவாமி கோவிலின் தெப்ப திருவிழாவானது அடுத்த மாதம் 23, 24, 25 தேதிகளில் நடைபெறுவதையொட்டி தெப்பம் அமைப்பதற்கான முன்னேற்பாடு பணிகள் துவங்கியுள்ளன. கரிய கோயில் நீர் தேக்கத்திலிருந்து 24 நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிட அரசு ஆணையிட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கு கவுன்சிலர் பதவி வழங்க கொண்டுவரப்பட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு வருகின்ற மே 1ஆம் தேதி முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை மீனாட்சியம்மன் சுவாமி கோவிலில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வருகின்ற 9ஆம் தேதி வெளியிடப்பட உள்ள நிலையில் சென்னையில் சில முக்கிய தன்னாட்சி கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் விண்ணப்ப பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் உள்துறை சார்பில் 102 அறிவிப்புகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டார். கோயம்பேடு உள்வட்ட சாலையில் 8 கோடி ரூபாயில் அமைக்கப்படும் நவீன வசதியுடன் கூடிய இயற்கை எழில் கொஞ்சும் பசுமை பூங்கா மே இறுதிக்குள் திறக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆண்டுதோறும் செப்டம்பர் 6ஆம் தேதி காவலர்கள் நாளாக கொண்டாடப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார்.
பத்மபூஷன் விருது பெற்ற நடிகர் அஜித் அவர்களுக்கு தவெக தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். கிரிக்கெட் வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் நடிகர் அஜித் குமார் உள்ளிட்ட 113 பேருக்கு பத்மபூஷன் விருதினை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வழங்கினார். பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் 135வது பிறந்தநாளையொட்டி இன்று முதல் ஒரு வாரம் தமிழ் வார விழா அனுசரிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆன்லைன் மூலம் பொதுமக்களிடம் சைபர் குற்றவாளிகள் தமிழகத்தில் 2024ஆம் ஆண்டு மட்டும் 1674 கோடி ரூபாய் மோசடி செய்துள்ளனர் என்றும், மேலும் குற்றவாளிகளின் 20,453 சிம் கார்டுகள் முடக்கப்பட்டுள்ளது என்றும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட நீதிபதிகள் 77 பேரை பணியிட மாற்றம் செய்து சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளர் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். பூந்தமல்லி போரூர் வரையிலான மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் தொடங்கியது. உழைப்பாளர் தினம், முகூர்த்தம் மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மூலம் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. தமிழகத்தில் அங்கன்வாடி ஆசிரியர்களுக்கு மாதத்தின் முதல் தேதியிலேயே சம்பளம் போட வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் 3 கோடியே 48 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மருத்துவ உபகரணங்களை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் வழங்கினார். மதுரை அழகர் கோவில் கள்ளழகர் கோவிலிருந்து சோலைமலை முருகன் கோவில் மற்றும் ராக்காயி கோவிலுக்கு பக்தர்கள் செல்ல கோவில் நிர்வாகம் சார்பில் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் நூலகர் உடற்கல்வி இயக்குநரிடம் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு தொடர்பாக மே 6ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராக பூங்குன்றன் அவர்களுக்கு சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பியுள்ளனர். தாட்கோ தொழிற்பேட்டைகளில் நவீன தொழில் தொடங்க 115 கோடியில் அடிப்படை வசதிகளுடன் ஆயத்த தொழில் கூடங்கள் அமைக்கப்படும் என்று அமைச்சர் மதிவேந்தன் அவர்கள் அறிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.